We the Phoenix.
அடுத்து அந்த அதுலேயே சில விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த 11வது கடமை இருக்கு பாருங்க, 6ல இருந்து 14 வயது குழந்தைகளுக்கு கல்வி அளிக்க வேண்டியது பெற்றோர்கள் பாதுகாவோட கடமைன்னு சொன்னாங்களா, அதை வந்து பரிந்துரை செய்த கமிட்டி வர்மா கமிட்டி. வர்மா கமிட்டி தான் பரிந்துரை செய்வாங்க இந்த விஷயத்த, அது பார்க்கணும். அதே போல fundamental duty, fundamental right, DPSP, இது எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான விஷயம் இருக்கு. என்னன்னா ஃபண்டமெண்டல் டியூட்டியை வந்து நடைமுறைப்படுத்த சொல்லி நீதிமன்றத்துக்கு போக முடியாது. அதே போல ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் டிபிஎஸ்பியும் வந்து அரசாங்கம் நடைமுறைப்படுத்துன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போக முடியாது. ஆனா ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து நடைமுறைப்படுத்த சொல்லி நீதிமன்றத்துக்கு போக முடியும். அந்த விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அப்ப நீதிமன்ற விசாரணைக்கு உட்பட்டது அல்ல எதுன்னு கேட்டா இந்த ரெண்டும் நீதிமன்ற விசாரணைக்கு உட்பட்டது அல்ல, இது நீதிமன்ற விசாரணைக்கு உட்பட்டது. ஓகேவா, போலாமா? இப்ப பார்ட் நம்பர் 5, இது எதை பத்தி சொல்றா? மத்திய அரசு. மத்திய அரசை பத்தி சொல்றா பார்ட் நம்பர் 5. அதே போல அது வந்து 52ல இருந்து 151 வரைக்கும் குறிப்பிடும். அதே போல பார்ட் நம்பர் 6 வந்து மாநில அரசை பத்தி குறிப்பிடும். மாநில அரசு, இது ரெண்டையும் நம்ம வந்து மேட்ச் பண்ணி தான் படிக்கணும். 151 இருந்து 160 237 வரைக்கும் குறிப்பிடும். சாரி, 152ல இருந்து இங்க 151 முடிஞ்சிருக்கா, அப்ப 152ல இருந்து 237 வரைக்கும் குறிப்பிடுது. இப்ப இது ரெண்டையும் நம்ம தனித்தனியா பார்க்காம ரெண்டையும் பொருத்தியே பார்ப்போம். மத்திய அரசு, இங்க மாநில அரசு. ஓகே, ஹையரார்க்கில இருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும் மேல யார் இருப்பாங்க. இப்ப மத்திய அரசு, மத்திய அரசை பத்தி சொல்றது வந்து 52ல இருந்து 151 வரைக்கும். அதே மாநில அரசை பத்தி சொல்றது வந்து 152ல இருந்து 237 வரைக்கும். ஓகேவா? இதை பத்தி சொல்ற பகுதி வந்து 5, இதை பத்தி சொல்றது வந்து 6. ஓகேவா? இப்ப மத்திய அரசுல ஃபர்ஸ்ட் யார் இருப்பா? பிரசிடென்ட், குடியரசுத் தலைவர் ஃபர்ஸ்ட். நம்ம வந்து குடியரசு தலைவர், அவர் கீழே துணை குடியரசு துணைத் தலைவர், அவர் கீழே வந்து பிரதமர் மற்றும் அமைச்சரவை, அவர் கீழே வந்து நாடாளுமன்றம். ஓகேவா? அவர் கீழே வந்து உச்ச நீதிமன்றம், அது கீழே வந்து சிஏஜி. இப்படி வச்சுக்கோ. ஓகேங்களா? இதில் நம்ம பிரித்து பார்க்கணும், இன்னொரு விஷயம் பார்க்கணும். இப்போ குடியரசுத் தலைவரை பற்றி சொல்றது வந்து 52ல இருந்து 62 வரைக்கும். அப்போ ஆர்டிகல் 62 வரைக்கும், 52ல இருந்து 62 வரைக்கும் குடியரசுத் தலைவரை பத்தி எக்ஸாம்ல கேட்கும்போது குடியரசுத் தலைவர் சம்பந்தமா ஒன்று கேட்டா 52ல இருந்து 62க்குள்ள இருக்கணும். இந்தியாவுக்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்கணும். அவர் பதவி வெளியே வந்து நாட்டினுடைய முப்படைகளுக்கு தளபதியா இருப்பாரு. அதே போல இவருடைய பதவி காலம், இவருடைய நிபந்தனைகள், இவருடைய தகுதி, இதெல்லாம் கேட்டாலே 52ல இருந்து 62க்குள்ள ஆர்டிகல் இருக்கணும். எக்ஸாம்ல கேட்கும்போது 57, திரும்ப 67, 84 கொடுத்தாங்கன்னா நம்ம கண்டிப்பா விட எங்க இருக்கணும்? 57ல இருக்கணும். அது போல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்ப 52 62 குடியரசுத் தலைவருடைய பத்தி சொல்றது. துணை குடியரசுத் தலைவர் வந்து அடுத்து ஒரு 10, 63 to 73. அடுத்தது பிரதமர் மற்றும் அமைச்சரவை. இதுல தான் வந்து ஒரு சின்ன திருத்தம் இருக்கு. 74, 75, 77, 78 இந்த சரத்துக்கள் மட்டும்தான் பிரதமர் மற்றும் அமைச்சரை பத்தி சொல்லக்கூடியது. இதுல இருக்கக்கூடிய 76ங்கிற சரத்தை எதை பத்தி சொல்லும்னா அட்டார்னி ஜெனரலை பத்தி சொல்றது. அதாவது மத்திய அரசுடைய வழக்கறிஞர் அட்டார்னி ஜெனரல். ஓகேவா? அட்டார்னி ஜெனரல் 76வது ஆர்டிகிள் படி தான் வந்து அவர் நியமிக்கப்படுறாரு. இந்தியாவின் தற்போதைய அட்டார்னி ஜெனரல் யாருன்னு பார்த்தோம்னா வேங்கடரமணி. ஓகே, ஞாபகம் வச்சு எக்ஸாம்ல கேட்பாங்க. வேங்கடரமணி தான் இந்தியாவுடைய தற்போதைய அட்டார்னி ஜெனரல். இவர் தான் வந்து மத்திய அரசு சார்பான வழக்குல வாதாடக்கூடியவர். ஆர்டிகல் 76 தான் அவரை பத்தி குறிப்பிடுது. அடுத்து நாடாளுமன்றம் 78ல முடிச்சோமா, 79ல இருந்து நாடாளுமன்றத்தை உடனே முடிக்கிறோம். 1 2 3 முடிச்சிங்க. அப்ப 79 to 123 சொல்லுது நாடாளுமன்றத்தை பத்தி குறிப்பிடுது. அப்ப நீங்க ஞாபகம் வச்சுக்க, 79 ஆரம்பிக்கிறோம், உடனே முடிச்சிடணும். 1 2 3 முடிச்சிடறோம். அப்ப 123ங்கிறது நாடாளுமன்றம் முடியுது. அதுக்கப்புறம் 124 உச்சநீதிமன்றம் 147 வரைக்கும் இருக்கும். அப்ப 124 to 147 உச்சநீதிமன்றம். அதுக்கப்புறம் வந்து 148 to 151 CAG, அதாவது தலைமை கணக்கு தணிக்கை அதிகாரி. இப்போ தற்போதைய தலைமை கணக்கு தணிக்கை அதிகாரின்னா கிருஷி சந்திர முர்மு. கிருஷி சந்திர மர்மு, அதான் முர்மு அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷி சந்திர முர்மு இவர் தான் தற்போதைய சிஏஜி. சிஏஜி யாருன்னு கேட்டா கிருஷி சந்திர முர்மு தான் தற்போதைய சிஏஜி. அவரை நியமிக்கக்கூடிய சரத்து வந்து 148. சிஏஜி பத்தி பொதுவாக குறிப்பிடக்கூடிய சரத்து 148, 151. குடியரசுத் தலைவர் பத்தி சொல்றது 52 to 62. துணை குடியரசுத் தலைவர் பத்தி சொல்றது 63 to 73. பிரதமர் மற்றும் அமைச்சரை பத்தி சொல்லக்கூடிய சரத்து 74, 75, 77, 78. இப்ப நடுவில் உள்ள நம்பரை விட்டுறணும். அடுத்து நாடாளுமன்றத்தை பத்தி சொல்றது 79 123. இந்த 76ங்கிற சரத்து அட்டார்னி ஜெனரல் பத்தி குறிப்பிடுது. அட்டார்னி ஜெனரல் வந்து தற்போது வந்து வேங்கடரமணி. நாடாளுமன்றம் 79ல இருந்து 123. உச்சநீதிமன்றம் 124ல இருந்து 147 வரைக்கும். சிஏஜி 148 151. தற்போதைய சிஏஜி கிருஷி சந்திர முர்மு. இது வந்து பாத்துங்க. இதே போல மாநிலங்களை பார்ப்போம். ஓகேவா? இப்ப மாநிலங்களை யாரு ஹைரார்கின்னு பார்த்தோம்னா ஆளுநர். ஓகேவா? ஆளுநர் தான் ஃபர்ஸ்ட். அடுத்து முதலமைச்சர் மற்றும் அமைச்சரவை. இவருக்குள்ளதான் வந்து அட்வொகேட் ஜெனரல் ஒருத்தர் வருவார், அவர் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வந்து சட்டமன்றம். அது சட்டமன்றம் மேலவை கீழே வந்து ரெண்டா இருக்கும் சட்டமன்றம். அது கீழே வந்து உயர் நீதிமன்றம்.
உயர் நீதிமன்றம். அது கீழே வந்து கீழமை நீதிமன்றங்கள். இப்போ தற்போது கூட வந்து நீங்க செய்தித்தாள் கூட இருந்தாங்க, கீழமை நீதிமன்றம் சொல்லக்கூடாது, அது வந்து விசாரணை நீதிமன்றங்களும் குறிப்பிடணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் தகவல் சொல்லியிருந்தாங்க. அப்போ கீழமை நீதிமன்றம் அல்லது விசாரணை நீதிமன்றங்கள் இது கீழே வருது. இப்போ ஆளுநர் 152 ஆரம்பிச்சோம் நம்ம. 152லேருந்து 162 வரைக்கும் ஆளுநர், 163லேருந்து 167 வரைக்கும் முதலமைச்சர் மற்றும் அமைச்சரவை. இதுல பாருங்க, இதுல நடுவில் உள்ள நம்பர்னா 165. அப்ப 165 அட்வொகேட் ஜெனரல். இங்க அட்வொகேட் ஜெனரல் யாரு? ஓகே, இப்ப அட்வொகேட் ஜெனரல் 165வது சரத்து குறிப்பிடுது. இப்ப தற்போது கூட அந்த அட்வொகேட் ஜெனரலை மாத்திருக்காங்க. நம்ம வீடியோ கூட போட்டிருக்கோம், அந்த வீடியோ போய் டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க. இப்ப அட்வொகேட் ஜெனரல் தமிழ்நாட்டுக்காரன்னா PS Raman. Okay, PS Raman அவர் தான் வந்து பட்டாபி சுந்தர ராமன் அவர் தான் வந்து தற்போதைய தமிழகத்தினுடைய அட்வொகேட் ஜெனரல். இது அட்வொகேட், இது அட்டார்னி. ஓகே, ஞாபகம் வச்சு ரெண்டுமே ஏ என்ன அட்வொகேட் அட்டார்னி. ஓகேவா, ஏடிடி. இது வந்து ஏடிடி அட்டார்னி ஜெனரல், இது அட்வொகேட் ஜெனரல். சட்டமன்றத்தை பத்தி குறிப்பிடக்கூடிய சரத்து வந்து இங்க எதுல முடிச்சோம்? 167. அப்போ 168 டு 213. இங்க பாருங்களேன், இங்க 1 2 3 முடிச்சோம். அந்த 1 தூக்கி நடுவில் போட்டோம்னா 213. அப்ப ரெண்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. 123 மற்றும் 213 எதை பத்தி குறிப்பிடுன்னு கேட்டா அவசர சட்டங்களை பத்தி குறிப்பிடும். அதாவது என்ன, மாநிலங்கள்ல அல்லது மத்தியில வந்து நாடாளுமன்றமோ அல்லது சட்டமன்றமோ வந்து செயல்பாட்டுல இல்லை, அதாவது என்ன, அவை ஓய்வுல இருக்கிற காலத்துல சட்டம் ஏற்ற தேவைப்படுது அப்படின்னா அவசர சட்டம் ஏற்றலாம். அது மத்திய அரசுக்குன்னா 123, மாநில அரசுக்குன்னா 213. நம்ம அவசரமா ஒரு நம்பர் சொன்னா என்ன பண்ணுவோம், பாஸ்வேர்டு 1 2 3 போடுவோம். அது போல அவசரம்னாலே 1 2 3. அதே போல மாநிலத்துக்கு இந்த 1 தூக்கி நடுவில் போட்டுங்க 213. அப்ப மத்திய அரசுக்கு 123 அவசர சட்டம், மாநில அரசுக்கு அவசர சட்டம்னா 213. இது போல நிறைய ஈஸியா ஞாபகம் வச்சுது. அதே போல கூட்டு கூட்டம்னு சொல்லுவாங்க 108. கூட்டு கூட்டத்தை பத்தி சொல்றது வந்து ஆர்டிகல் 108 சொல்லும். இப்ப கூட்டு கூட்டம்னா ஒரு இடத்துல கூட்டமா இருக்குன்னா அங்க என்ன வரும், 108 நிக்குன்னு அர்த்தம். அப்ப 108னா கூட்டு கூட்டம், ஒரு கூட்டமா ஒரு கூட்டம் இருக்குன்னா அங்க வந்து 108 வந்து நிக்குது. அப்ப உங்க வந்து ஒரு அவசரமான சூழல். அப்ப வந்து 108 கூட்டு கூட்டத்தை பத்தி சொல்லுவோம். கூட்டு கூட்டத்துக்கு வந்து தலைமை வகிப்பவர் யாருன்னு கேட்டா தலைமை வகிப்பவர் ஒருத்தர், கூட்டுவர். அப்ப கூட்டுபவர் குடியரசு, கூட்டுபவர் குடியரசுத் தலைவர், தலைமை வகிப்பவர் சபாநாயகர். அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கூட்டுபவர் குடியரசுத் தலைவர், கு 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 கு, தலைமை வகிப்பவர் சபாநாயகர். அப்ப இதுவும் அது போலதான். இது எப்படி 1 2 3 2 1 3 ஞாபகம் வச்சுக்கோ. அது போல 108ங்கிறது கூட்டு கூட்டத்தை பத்தி குறிப்பிடுறது. கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர் குடியரசுத் தலைவர், தலைமை வகிப்பவர் சபாநாயகர். இப்ப மறுபடியும் இங்க வந்துருங்க. நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்தை பத்தி குறிப்பிடுது 214ல இருந்து 232 வரைக்கும் உயர் நீதிமன்றத்தை பத்தி குறிப்பிடுது. 233 to 237 கீழமை நீதிமன்றங்களை பத்தி குறிப்பிடுது. இப்போ ஒட்டு மொத்தமா மத்திய அரசு மாநில அரசு ரெண்டையுமே பொருத்தி பார்த்துட்டோம். இந்த ஆர்டர் படி படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. அடுத்து வந்து பார்ட் நம்பர் 7 பார்க்கலாம்.
அடுத்து வந்து பார்ட் நம்பர் 5 6 வரைக்கும் பார்த்துட்டா 7, பார்ட் நம்பர் 7 இது எதை பத்தி பி பட்டியல் மாநிலங்கள், பி ஷெட்யூல் ஸ்டேட்ஸ். இது வந்து நீக்கப்பட்டது, ரிபல் நீக்கப்பட்டது, அதனால இது வந்து தேவையில்லை, நீக்கப்பட்டது. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கணும், அந்த ஆர்டரை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். 7 வந்து நீக்கப்பட்ட மாநிலங்கள், ஆர்டிகல் 238 நீக்கப்பட்டாச்சு, 238ல இருக்கு, நீக்கப்பட்டாச்சு. அடுத்து வந்து பார்ட் நம்பர் 8. இந்த பார்ட் நம்பர் 8 எதை பத்தி சொல்றேன்? யூனியன் டெரிட்டரிஸ், யூனியன் பிரதேசங்களை பத்தி குறிப்பிடக்கூடிய 239, 39 மற்றும் 39ல இருந்து 242 வரைக்கும் அதை பத்தி தான் குறிப்பிடுது. ஓகேவா? அப்ப யூடியை பத்தி குறிப்பிடுறது 239 to 242, part number 8 union பிரதேசங்களை பத்தி குறிப்பிடுது. அடுத்து வந்து பார்ட் நம்பர் 9, இது முக்கியமா அடிக்கடி தேர்வுல கேட்கறது. 9, 9A, 9B, இது மூணுமே அடிக்கடி தேர்வுல கேட்பாங்க. அதுலயும் குறிப்பா வந்து 9உம் 9Aவும் நம்மளுக்கு அடிக்கடி தேர்வுல கேட்டது. 9 வந்து கிராம பஞ்சாயத்து, 9A வந்து நகர பஞ்சாயத்து, கிராம் பாலிகா நகர் பாலிகா அப்படின்னு சொல்லுவோம். கிராம பஞ்சாயத்து, நகர் பஞ்சாயத்து. இப்ப கிராம பஞ்சாயத்தை பத்தி குறிப்பிடக்கூடிய சரத்து வந்து பகுதி வந்து 9. இதுல வந்து சரத்து வந்து 243ல இருந்து, சாரி 243ல இருந்து 243 ஓ வரைக்கும் இருக்கு. 243ல 243 ஓ வரைக்கும் கிராம பஞ்சாயத்தை பத்தி குறிப்பிடுது. அதே நகர பஞ்சாயத்தை பத்தி குறிப்பிடுது 243 பில இருந்து ZG வரைக்கும், 243ல ZG வரைக்கும் நகர பஞ்சாயத்தை பத்தி குறிப்பிடுது. இது அடிக்கடி தேர்வு இருக்கிறது. கிராம பஞ்சாயத்து, நகர பஞ்சாயத்து, இது சம்பந்தமான சில விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம பார்ப்போம். 9B எதை பத்தி சொல்லுதுன்னு கேட்டா கூட்டுறவு சங்கங்களை பத்தி குறிப்பிடும். கூட்டுறவு சங்கங்கள் இதை பத்தி சொல்றக்கூடிய சரத்து வந்து 243 ZH இருந்து 243 ZT வரைக்கும் குறிப்பிடும். ஓகேவா? இப்ப இந்த சரத்துக்கள் தான் வந்து முக்கியமானது. இப்ப 9 கிராம பஞ்சாயத்து, 9A நகர பஞ்சாயத்து, 9B கூட்டுறவு சங்கங்கள். 9 வந்து குறிப்பிடும் கிராம பஞ்சாயத்து குறிப்பிடக்கூடிய சரத்துகள் வந்து 243 ஓ வரைக்கும், நகர பஞ்சாயத்தை பத்தி சொல்லி வந்து 43 பில இருந்து ZG வரைக்கும், கூட்டுறவு சங்கம் பத்தி வந்து ZH இருந்து ZT வரைக்கும் குறிப்பிடுது. இப்ப இந்த கிராம பஞ்சாயத்து நகர பஞ்சாயத்தை பாத்தீங்கன்னா புதுசா சேர்த்த மாதிரி இருக்கு. அப்ப கிராம பஞ்சாயத்துக்கான அமெண்ட்மெண்ட் என்ன 73, நகர பஞ்சாயத்துக்கான அமெண்ட்மெண்ட் என்ன 74, 1992, 1992. அப்ப 73வது சட்டத்திட்டத்தின்படி 1992ஆம் ஆண்டு கிராம பஞ்சாயத்துங்கிற பகுதி உருவாக்கப்படுது. ஓகேவா? அதே 74வது சட்டத்திட்டத்தின்படி 1992ஆம் ஆண்டு நகர பஞ்சாயத்துங்கிற பிரிவு சேர்க்கப்படுது, நம்ம பகுதி சேர்க்கப்படுது. அப்ப இது ரெண்டும் நம்மளுக்கு மிக மிக முக்கியமான சில பகுதிகளாகும். அதிலே பார்த்தோம்னா 9B குறிப்பிடும் பார்த்தீங்களா? இந்த 9B வந்து 97வது சட்ட திருத்தம், 97வது சட்ட திருத்தம் 97ஆவது சட்டத்தை 2011ல இது சேர்க்கப்படுது. இது கூட்டுறவு சங்கங்கள். அப்ப நாம வச்சுங்க 9 கிராம பஞ்சாயத்து வந்து 73ஆவது சட்டத்திட்டம் 92, 9A நகர பஞ்சாயத்து 74ஆவது சட்டத்திட்டம் 92, அடுத்து 9B கூட்டுறவு சங்கங்கள் 97ஆவது சட்டத்திட்டம் 2011. ஓகே, அடுத்து வந்து பகுதி 9B வரைக்கும் முடிச்சிட்டோம். அடுத்து 10, 10 நாளே 10 பழங்குடியினர் பா நாம வச்சுக்கோங்க. பழங்குடியினர் பகுதிகளை பத்தி சொல்லுகிறது. பழங்குடியினர் பகுதி பத்தி சொல்றது வந்து பகுதி 10. அதே போல வந்து யூனியன் டெரிட்டரி பத்தி சொல்றதுன்னு பார்த்தோம். இது வந்து பழங்குடியினர் பத்தி சொல்றது 244உம் 44 ஏவும் பழங்குடியினர் பகுதிகளை பத்தி சொல்லக்கூடிய பகுதிகள். அடுத்து வந்து பார்ட் நம்பர் 11, இது அடிக்கடி தேர்வு உறவுகள், மத்திய மாநில உறவுகள், மத்திய மாநில உறவுகள் அதை பத்தி சொல்லக்கூடியது. மத்திய மாநில உறவுகள்ல சொல்லக்கூடிய 244ல முடியுதா 45 டு 263 வரைக்கும், 245 டு 263 வரைக்கும் மத்திய மாநில உறவுகள். இதுல உறவை ரெண்டா பிரிக்கலாம். சனி ஞாபகம் வச்சுங்க, ச நி, ஏன்னா மத்திய மாநில உறவுகள் அப்படித்தானே இருக்கு. சனி. சட்டமன்ற உறவுகள் 245ல இருந்து 255 வரைக்கும். நிர்வாக உறவுகள் 256ல இருந்து 263 வரைக்கும். என்னது அப்படிலாம் சொல்றீங்கன்னா எக்ஸாம்ல கேட்கும்போது கஷ்டமா இருக்கும். சட்டமன்ற உறவு முதல்ல வருமா, நிர்வாக உறவு முதல்ல வருமானா ச நீ அப்படின்னா வச்சுங்க. சட்டமன்ற உறவு 245 டு 255, நிர்வாக உறவு 256 டு 263 வரைக்கும் நிர்வாக உறவு பத்தி சொல்லுது. அடுத்தது பார்ட் நம்பர் 12, இது வந்து நிதி சொத்து ஒப்பந்த வழக்குகளை பத்தி சொல்றது. நிதி சொத்து ஒப்பந்த வழக்கு, நிதி சொத்து ஒப்பந்த வழக்கு, அதுல கடன்லாம் குறிப்பிடுவாங்க ஒப்பந்த வழக்கு. இதை பத்தி சொல்றது வந்து 264ல இருந்து 300 வரைக்கும், 300 ஏ வரைக்கும் குறிப்பிடுவாங்க. 300 ஏ வரைக்கும் இதை பத்தி தான் குறிப்பிடுது. இதுல நிதியை பத்தி சொல்றது வந்து நிதி 264ல இருந்து 291 வரைக்கும் நிதியை பத்தி குறிப்பிடுது. அதே போல கடனை பத்தி குறிப்பிடுறது 292 292 293 கடனை பத்தி குறிப்பிடும். அதே போல சொத்து மதிப்பு வழக்கு, சொத்து மதிப்பு வழக்கு இதை பத்தி சொல்றது வந்து 294ல இருந்து 300 வரைக்கும் சொத்து மதிப்பு வழக்கு இதை பத்தி சொல்றது 300 வரைக்கும், சாரி 300 ஏ கிடையாது, 300 வரைக்கும். அப்ப கடைசியா வந்து சொத்து உரிமை நம்ம பார்த்தோம் பாருங்க முன்னாடி, சொத்து உரிமையை பத்தி சொல்லக்கூடிய பிரிவு வந்து 300 ஏ. இது வந்து பார்ட் நம்பர் 12ல இருக்கு. இதையும் கேட்பாங்க. சட்டமன்ற மத்திய மாநில உறவு வந்து சட்டமன்ற உறவு, நிர்வாக உறவு, நிதி ரீதியிலான உறவு. இந்த 264 290 வரைக்கும் நிதி ரீதியிலான உறவுகளை பத்தி சொல்லுவாங்க. இதில் அடிக்கடி கேட்கறது 300 ஏ சொத்துரிமை ஒரு சாதாரண உரிமை, சட்ட உரிமை அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து போவோம் பார்ட் நம்பர் 13. பார்ட் நம்பர் 13 இது வந்து எதை பத்தி குறிப்பா? வர்த்தகம் வாணிபம் இந்திய மாநில வர்த்தகம் வாணிபம் இந்திய மாநிலங்களிடையே குறிப்பிட்டதான் வந்து பார்ட் நம்பர் 13. இது சரத்து வந்து 301ல இருந்து 307 வரைக்கும் குறிப்பிடப்படுது. 301 307 வர்த்தகம் வாணிபம் இந்திய மாநிலங்களுக்கிடையே குறிப்பிடப்படுது. இது அவ்வளவு முக்கியமானதில்லை, இருந்தாலும் அந்த பகுதியையும் அந்த சரத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அதுக்கு அடுத்து வந்து பார்ட் நம்பர் 14. இதுதான் வந்து என்ன, எதை பத்தி குறிப்பிடுது? மத்திய மாநில அரசின் கீழ் உள்ள, மத்திய மாநில அரசின் கீழ் உள்ள பணிகள், மத்திய மாநில அரசின் பணிகள், மத்திய மாநில அரசுடைய பணிகளை பத்தி சொல்றது பார்ட் நம்பர் 14. இது 308ல இருந்து 323 வரைக்கும் குறிப்பிடப்படுது. 308 டு 323 வரைக்கும் மத்திய மாநில அரசின் கீழ் வரக்கூடிய பணிகள் குறிப்பிடுது. இதையே ரெண்டா பிரிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஆல் இந்தியா சர்வீஸ், அகில இந்திய பணிகள் சொல்லுவாங்க. அதாவது எது இருக்கு? ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், இது மூணு வந்து அகில இந்திய பணிகள். இதை பத்தி சொல்லக்கூடியது 308 டு 314 வரைக்கும். ரைட்டா? 308 டு 314 வரைக்கும் அகில இந்திய பணிகளை பத்தி குறிப்பிடுது. அடுத்தது பணியாளர் தேர்வு ஆணையம். பணியாளர் தேர்வு ஆணையம் இதை நான் பார்த்துருப்போம். UPSC, Union Public Service Commission, State Public Service Commission, JPSC, Joint Public Service Commission, இப்படி மூன்று வகையான தேர்வாணையங்கள் இருக்கு. இந்த ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான் தமிழ்நாட்டு என்ன வருது? டிஎன்பிஎஸ்சின்னு சொல்றோம். ஓகேவா? 315ல இருந்து 323 வரைக்கும் கேட்கப்படும். ஓகேவா? 315 டு 323 பணியாளர் தேர்வாணையத்தை பற்றி குறிப்பிடுது. இது UPSC, State Public Service Commission, Joint Public Service Commission இதை பத்தி குறிப்பிடுது. அடுத்து வந்து பார்ட் நம்பர் 14A, அதையும் இதோட முடிச்சிருங்க. 14A, ஏன்னா ஒரே பக்கம் முடிஞ்சதுல. 14A இது வந்து ஏனாலே என்ன ஞாபகம் வச்சுக்கோ, ட்ரிபியூனல்ஸ். ஏனாலே ட்ரிபியூனல்ஸ். அப்ப பார்ட் நம்பர் 14A, அதுல 323A, 323B அப்படின்னு ரெண்டு ட்ரிபியூனல்ஸ் இருக்கு. ஏ ஃபார் அட்மினிஸ்ட்ரேஷன், ஓகேவா? அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு வச்சுங்க. அப்ப நிர்வாக தீர்ப்பாயம். ஓகேவா? பி ஃபார் அதர்ஸ், அப்ப பிற வகை தீர்ப்பாயம். அப்ப ஏ 323 ஏனாலே தீர்ப்பாயம். அதுல 320 ஏ எதை சொல்லுதுன்னா நிர்வாக தீர்ப்பாயம், பிங்கிறது பிற வகை தீர்ப்பாயங்கிறது. இது வந்து இது மூணா பிரிப்போம். கேட்டு, சாட்டு, ஜாட்டு அப்படின்னு பிரிப்பாங்க. ஓகேவா? அது போல வந்து இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஏ ஃபார் ட்ரிபியூனல்ஸ் அப்படின்னு வச்சு, ஏ 320 ஏன்னு கேட்டால் administrative tribunals, B for other tribunals அப்படின்னு நம்ம வச்சுக்கோ. 323ல ஏபி ட்ரிபியூனல்ஸ் பற்றி கேட்டால் இது தேர்வில் கேட்கப்பட்டிருக்கு. ஓகேவா? பார்ட் நம்பர் 14 ஏல கொண்டு வரப்பட்டது. இது வந்து பார்ட் நம்பர் 14A எப்போ சேர்க்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 1976ல 42வது திருத்தத்தின் மூலமா இந்த 14 ஏங்கிற பகுதி சேர்க்கப்படுது. இதன் மூலமா 323 ஏ நிர்வாக தீர்ப்பாயத்தையும் 323 பி பிறவகை தீர்ப்பாயத்தையும் குறிப்பிடுது.
அடுத்து பார்ட் நம்பர் 15. 15 நாளே தேர்தல். நான் வச்சுக்கணும், 15னா தேர்தல். தேர்தலை பத்தி சொல்லக்கூடிய சரத்து 323 முடிச்சோமா, 324 டு 329 வரைக்கும் தேர்தலை பத்தி சொல்லுது. அப்ப தேர்தல் அப்படின்னா 324 to 29, part number 15. இதுல 324 என்ன சொன்னா தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தை பத்தி குறிப்பிடக்கூடிய சரத்து 324. 326 அடிக்கடி கேட்கிறது என்னன்னா 16 18 வயதுக்குட்பட்ட அனைவருக்கும் வாக்களிக்கக்கூடிய உரிமையை வழங்கக்கூடியதா 326. இது கூட ஒரு தடவை திருத்திருக்காங்க. ஓகேவா? முதல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவான போது 1950 ஜனவரி 26ல இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகுது. அப்ப தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய வயது 21. இந்தியாவுடைய முதல் பொது தேர்தல் 1951 அக்டோபர் 25ல இருந்து பிப்ரவரி அடுத்த வருஷம் 52ல பிப்ரவரி வரைக்கும் நடக்குது. இப்ப இந்த தேர்தலில் வந்து வாக்களித்த வயது எத்தனை? முதல் பொது தேர்தலில் வாக்களித்த வயது வந்து 21 வயசு. ஆனா இப்ப வந்து வாக்களிக்கக்கூடிய வயசு வந்து 18. இந்த மாற்றம் எப்போ வந்துச்சு? 1988ல 61வது சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்படுது. இதன் மூலமா என்ன ஏற்படுதுன்னா 21 வயதுங்கிறது குறைக்கப்பட்டு 18ஆ மாற்றப்படுது. இது 1989ல நடைமுறைக்கு வருது. ஓகேவா? இந்த திருத்தம் வந்து இதுல 326ல மேற்கொள்ளப்படுது. அப்ப 326ங்கிறது வந்து வயது வந்தோர் வாக்குரிமை அப்படின்னு குறிப்பா சொல்லலாம். வயது வந்தோர் அடல்ட் பிரான்சைசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். வயது வந்தோர் வாக்குரிமை, வயது வந்தோர் வாக்குரிமை. அதாவது வயது வந்தோர் வாக்குரிமை என்னன்னா ஒரு குறிப்பிட்ட வயதை எய்தியவருக்கு தான் நம்ம வாக்குரிமை வழங்குறோம். அதாவது என்ன, 18 வயது நிரம்பினவங்க தான் நம்ம என்ன பண்ணலாம், வாக்களிக்க முடியும். ஸோ இந்தியாவுடைய வாக்குரிமை வந்து வயது வந்தோர் வாக்குரிமை. அதை பத்தி சொல்லக்கூடிய சரத்து 326. தேர்தல் ஆணையத்தை பத்தி சொல்லக்கூடிய 324. தேர்தல் ஆணையத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு, நிர்வாச்சன் சதன். எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, நிர்வாச்சன் சதன். பார்ட் 16, பார்ட் நம்பர் 16. இது எதை பத்தி சொல்ல, பார்ட் நம்பர் 16 இது வந்து இடஒதுக்கீடை பத்தி குறிப்பிடக்கூடியது. இடஒதுக்கீடு. ஓகேவா? 330ல இருந்து 342 வரைக்கும் இடஒதுக்கீடை பத்தி சொல்றது தான் இந்த பார்ட் நம்பர் 16. இதுல வந்து ஓகே, இதுல வந்து இடஒதுக்கீட்டுல முக்கியமான வந்து பார்த்துக்கோம். 338ல 338, 338ல ஏ, 338ல பி, இந்த விஷயங்கள்லாம் முக்கியமா தெரியல இருக்குது. 338ங்கிறது வந்து NCSC, 338 ஏ வந்து NCST, NCBC, இந்த ஆணையங்களை பத்தி குறிப்பிடக்கூடியதான் 338. தாழ்த்தப்பட்டவருக்கான தேசிய ஆணையம். 338 ஏ வந்து பழங்குடி இனத்தவருக்கான தேசிய ஆணையம். 338 B National Commission for Backward Classes, அதாவது பிற்படுத்தப்பட்டவருக்கான தேசிய ஆணையம். இந்த ஆணையம் வந்து சட்டப்பூர்வமான அந்தஸ்து வந்து 102வது சட்டத்தின் மூலம் ஏற்படுத்தப்படுது. 102வது அமெண்ட்மெண்ட் 102வது சட்டத்தின் மூலம் 2018ல இதுக்கு வந்து சட்டப்பூர்வமான அந்தஸ்து அளிக்கப்படுது. தேர்வுல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது முக்கியமான ஒரு சரத்தா பார்க்கப்படுது. 2018ல 338 பிக்கு வந்து மூலமா வந்து சட்டப்பூர்வமான அந்தஸ்து இந்த அமைப்புக்கு அளிக்கப்படுது. இதுலேயே வந்து 340ங்கிற ஒரு சரத்து இருக்கு. இது என்ன, பிற்படுத்தப்பட்டவருடைய நிலைமைகளை ஆராய்வதற்கு ஆணையம் அமைப்பதற்கு நிபந்தனை அளிக்கிறது. 340 பிற்படுத்தப்பட்டவருக்கு நிலையை ஆராய்து பிற்படுத்தப்பட்டவருடைய நிலைமை ஆராய்வதற்காக ஒரு ஆணையம் அமைக்கலாம் அப்படிங்கறத வந்து குடியரசுத் தலைவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கறது தான் வந்து இந்த 340ங்கிற சரத்து. 338, 38A, 38B இது மிக முக்கியமான சரத்தா பார்க்கப்படுது. இதுல சில முக்கியமான சரத்துக்கள் இருக்கு, அதையும் ஒரு தடவை நீங்க பார்த்துட்டு நல்லது. 330ம் 332ம் ஒரே மாதிரியான சரத்து. 330ம் 332ம் ஒரே மாதிரியான சரத்து. அது என்ன, 330 32ம் 30ங்கிறது என்ன சொன்னா மக்களவையில எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு. இது வந்து லோக்சபால எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன். இது நம்ம மாநில சட்டமன்றங்கள்ல எஸ்சி எஸ்டியோட ரிசர்வேஷன். அப்ப எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் 330ங்கிறது லோக்சபால, 332ங்கிறது சட்டமன்றத்தின் கீழவையில. அது ஏன் வந்து மேலவையில இல்லைன்னா இங்க மக்களவையில மட்டும்தான் எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன். அதே போல இங்க சட்டமன்றத்தின் கீழவையில மட்டும்தான் ரிசர்வேஷன். அங்க மாநிலங்களவையிலையும் கிடையாது, இங்க சட்டமன்ற மேலவையிலும் கிடையாது. So reservation for SC ST applicable only for Lok Sabha and legislative assembly in states. ஆக சட்டமன்றத்தினுடைய கீழவையிலையும் மாநிலங்கள மக்களவையிலையும் எஸ்சி எஸ்டிக்கான ரிசர்வேஷன் சொல்லுது. இந்த 330ங்கிறது லோக்சபால எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன், 330ங்கிறது நாடாளுமன்றத்தை சாரி சட்டமன்றத்துல எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் சொல்லுது. அதே போல 331 333 இருந்துச்சு. இதை நம்ம என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ வந்து வேலிட் இல்லாம ஆக்கிட்டாங்க. என்னன்னா 331 333 வந்து ஆங்கிலோ இந்தியன்ஸ் ரிசர்வேஷன் கொடுத்தாங்க. ஓகே, மத்தியில 2 இடம், லோக்சபால 2 இடமும் மாநிலங்களில் ஒரு இடமும் கொடுத்தாங்க ஆங்கிலோ இந்தியன் ரிசர்வேஷன். இந்த ஆங்கிலோ இந்தியன் ரிசர்வேஷன் இப்ப என்ன பண்ணிட்டாங்க, எடுத்தாச்சு. அப்ப ஆங்கிலோ இந்தியன் ரிசர்வேஷன் இப்ப கிடையாது. ஸோ அதனால 331 333 தன்னுடைய அதிகாரத்தை இழந்துட்டு அப்படின்னு பாத்துங்க. ஓகேவா? சரி, அடுத்து போவோம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.